அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். மேலும் வெளிநாடுகளில் உள்ளவர்களும் தாயகத்தில் உள்ளவர்களும் ரமலான் மாதத்தின் அனைத்து நோன்புகளையும் முடித்துவிட்டு சவ்வால் மாதத்தின் முதல் பிறையில் முதல் நாளில் பெருநாள் தொழுகையை அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் காட்டி தந்த வழிமுறைப்படி தொழுது அதனுடைய நன்மைகளை பெற்றுக்கொண்ட அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ் ஈருலகிலும் வெற்றியை வழங்கி அருள் புரிய வேண்டும் என்று மனதார பிரார்த்தித்தவனாக அல்ஹம்து சூரா திருமறை தோற்றுவாயின் சூரத்துல் பாத்திஹாவுடைய விளக்க உரையை தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். அந்த தொடரில் இது பாகம் 27. அதிகாரம் படைத்தவன் என்று நம்புவதும் ஒரு வணக்கமே என்பதை பற்றிய விளக்கக்கூடிய ஒரு காணொளி இது. அனைத்து அதிகாரங்களும் அல்லாஹ் ஒருவனிடம் மட்டும்தான் இருக்கிறது என்பதை முஸ்லீம்கள் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொருவரும் தெளிவாக உறுதியாக நம்பிக்கை வைக்க வேண்டும். அதை பற்றிய விளக்கத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பல வசனங்களில் பல அத்தியாயங்களில் சொல்லியிருந்தாலும் திருமறை குர்ஆன் சூரத்துல் பாத்திகாவில் முதல் அத்தியாயமான சூரத்துல் பாத்திகாவில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறான். அவைகளை தெளிவாக வணக்கம் என்றால் என்ன என்கிற அடிப்படையில் தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். அதில் முக்கியமாக நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியது ஒன்றை, ஒரு காரியத்தை அது கூடும் என்று சட்டம் இயற்றவோ அது கூடாது என்று தடை விதிக்கவோ அதிகாரம் படைத்தவன் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மட்டும்தான் என்று முஸ்லிம்களாகிய நாம் நம்ப வேண்டும். ஏன் அப்படி நம்ப வேண்டும் என்றால் அல்லாஹுவும் அல்லாஹ்வுடைய தூதரும் அதை அறுதியிட்டு உறுதியாக நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். அவைகளில் அலட்சியப்படுத்திவிட்டு நிச்சயமாக அந்த நேர்வழி என்னும் அல்லாஹ்வுடைய நேர்வழியை நாம் அடைந்துவிட முடியாதுங்கிறத கவனத்தை செலுத்தி இந்த சூரத்துல் பாத்திகாவில் முக்கியத்துவம் கொடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக தெளிவாக நமக்கு விளக்கியிருக்கிறான். அந்த அடிப்படையில் உங்களுக்கு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது, ரிலாக்ஸாக இருக்கும்போது, நிம்மதியாக இருக்கும்போது குடும்பத்தாரோடு அமர்ந்து இது போன்ற செய்திகளை சீர்தூக்கி பார்த்து சிந்தித்து பாருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் அதுக்குரிய விளக்கத்தை நமக்கு எளிமையாக்கி தருவான். அந்த அடிப்படையில் அப்படி நம்புவதும் இறை வணக்கங்களில் ஒன்றாகும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லுது. இறை நம்பிக்கைகளில் நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதில் முக்கியமான அம்சமாக இந்த அம்சத்தை இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது. இறைவன் அல்லாத வேறு யாரும் இந்த அதிகாரத்தை பெற்றிருக்கிறார்கள் என்று எவர் நம்பினாலும் அவர் உன்னையே வணங்குகிறோம் என்ற அந்த உறுதிமொழியை மீறியவர் ஆவார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் அல்லாதவர்களையும் வணங்கியவராக அவர் கருதப்படுவார் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதை பற்றி அல்லாஹு ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல 9வது அத்தியாயம் 31வது வசனத்தில் நமக்கு தெளிவுபடுத்துகிறான். அவர்கள் அல்லாஹுவை அன்றி தமது மத போதகர்களையும் பாதரிகளையும் மரியமின் மகன் மசீகையும் கடவுள்களாக ஆக்கினார். ஒரே கடவுளை வணங்குமாறுதான் அவர்கள் கட்டளையிட்டுள்ளார்கள். அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை. அவர்கள் இணை கற்பிப்பவற்றை விட்டும் அவன், அதாவது அல்லாஹ், தூய்மையானவன், தூயவன் என்று 9:33 அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். ஆக பாதிரிமார்களையும் மத குருகளையும் யூத கிறிஸ்தவர்கள் கடவுளர்களாக ஆக்கிவிட்டதாக அல்லாஹு ரபுல் ஆலமீன் இந்த வசனத்தில் குறிப்பிடுகிறான். இது எப்படி என்பதை தெல்ல தெளிவாக நீங்கள் உணர்ந்து செயல்பட கடமைப்பட்டிருக்கிறீர்கள். உண்மையில் யூத கிறிஸ்தவர்கள் தங்கள் பாதிரிமார்களை கடவுள்கள் என்று நம்பியதும் இல்லை, அவர்கள் இறைத்தன்மை பெற்றவர்கள் என்று கருதி கொள்ளவும் இல்லை. அவர்கள் செய்த தவறு என்னவென்றால், இப்படி அல்லாஹ் கூறுவதற்கான காரணம், அவர்கள் என்ன தவறு செய்தார்கள் என்றால், தங்கள் மதம் குருமார்களும் சட்டம் வகுக்கும் அதிகாரத்தை பெற்றவர்கள்தான் என்று நம்பியதுதான் என்பதை சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும். அதாவது மத குருமார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் யாரெல்லாம் நம்ம மார்க்க அறிஞர்கள் என்று நம்புகிறோமோ அவர்கள் சொல்வது அனைத்தும் அல்லாஹ் சொல்வது போல, அல்லாஹ் ரசூல் சொல்வது போல என்று யார் கருதுகிறீர்களோ அவர்கள் அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நிராகரித்து விட்டார்கள் என்பது பொருள். அவர்கள் செய்த தவறு என்னவென்றால், மதகுருமார்களும் சட்டம் வகுக்கும் அதிகாரத்தை பெற்றவர்கள் என்று நம்பியதுதான் என்று அல்லாஹ் தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறான்.
இப்படி நம்பியதாலேயே அவர்கள் தங்கள் பாதிரிமார்களை கடவுள்களாக கருதினார்கள் என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் நமக்கு குறிப்பிடுகிறான். எவ்வளவு பெரிய மேதைகள் என்றாலும் சரி, மகான்கள் என்றாலும் சரி, வேத விற்பனர்கள் என்றாலும், இமாம்கள் என்றாலும் அனைவரும் இறைவனின் அடிமைகள் தான் என்பதை அறுதியிட்டு உறுதியாக இதற்கு முன்னால் உள்ள காணொலிகளில் அந்த தலைப்பில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அனைவரும் அடிமைகளே என்கிற தலைப்பில் அனைத்து நபிமார்களையும் உங்களுக்கு தோல்வியெடுத்து காட்டியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இவைகளை சரியாக உள்வாங்கி செயல்பட வேண்டும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இடும் கட்டளைக்கு கட்டுப்படவும் அதை பிறருக்கு எடுத்து சொல்லவும் அவர்கள் கடமைப்பட்டிருக்கிறார்கள். எந்த மத குருமார்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ்வுடைய திரு தூதருடைய விளக்கங்களை தான் மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டுமே தவிர அவர்களாக தங்களுடைய மன இச்சையை அதில் புகுத்தக்கூடாது என்பதை அவர்கள் உணர்கிறார்களோ இல்லையோ, அவர்களுக்கு என்ன, எதை சொன்னால் மக்கள் ஏமாறுவார், எதை சொல்லி மக்கள்கிட்டேருந்து பொருளாதாரத்தை சுரண்டலாம், இதுதான் அவர்களுடைய முக்கிய குறிக்கோள். எனவே நீங்கள் தான் அதில் உறுதியாக மிகவும் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். ஏன்னு கேட்டால் நம்மளுடைய பொருளாதாரம் ஒரு ரூபாயில் எவ்வளோ உழைச்சி சம்பாதிச்ச அந்த ஒரு ரூபாயில் எவ்வளோ ஒரு விழிப்புணர்வோடு நம்ம இருக்கிறோம். இந்த மறுமை வாழ்க்கைங்கிறத உண்மையிலேயே நீங்கள் நம்பியிருந்தால், சொர்க்கம் நரகம் என்பதை என்னவென்று நீங்கள் உணர்ந்திருந்தால் இப்படி செய்ய முடியுமா? அதை கவனத்தில் கொள்ளணும். சுயமாக இறைவனின் வேத ஆதாரங்கள் இன்றி, அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆனுடைய ஆதாரங்கள் இன்றி, இறை தூதர்களின் வழிகாட்டல் இன்றி எந்த ஒன்றையும் மார்க்கத்தில் கூட்டவோ குறைக்கவோ எந்த அதிகாரமும் இல்லை என்று நம்புவதுதான் ஈயாக்க நாபுது என்ற சொற்றொடரின் முழுமையான பொருள் என்பதை சரியாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் தொழுகையில் அடிக்கடி ஓதக்கூடிய வசனம்தான் ஈயாக்க நாபுது. அப்படிப்பட்ட அந்த ஈயாக்க நாபுது என்ற அந்த சொற்றொடரை சரியாக நீங்கள் புரிந்து மனதில் ஆழமாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். அதை தெளிவாக உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு அந்த அடிப்படையில் நீங்கள் வளர்க்க வேண்டும். இதற்கு நீங்கள் தான் பொறுப்பு. ஏதோ சில மணித்துளிகளை செலவழித்து, சில காசு பணத்தை செலவழித்து மதரசாவில் கூட்டி விட்டுட்டா அவங்க பொறுப்பா? இல்லை, நீங்கள் தான் பொறுப்பு. நீங்கள் பெற்ற பிள்ளைகளுக்கு அனைத்தையும் கற்றுக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு நீங்கள் தான். அதுக்கு ஆள் பிடிக்க தேவையில்லை. சரியாக நீங்கள் புரிந்து வைத்திருந்தீர்களே என்றால் நீங்களே அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து, இல்லையா, என் பிள்ளைக்கு நான் சொல்லிக் கொடுக்கறது காட்டியும் நான் காசு கொடுத்தவன் எவனாச்சும் முக்கியத்துவம் கொடுத்து சொல்லிக் கொடுப்பானா? அவன் காசுக்கு மாரடிக்கிறவன். நம்ம அன்போடு என் புள்ள நல்லொழுக்கம் பிள்ளையாக வளரணும், மறுமையில் நம்மளை கொண்டு போய் வெற்றி அடைய செய்யணும், அப்படிப்பட்ட பிள்ளைகளாக நம்ம வளர்க்கணும்னு சொல்லி அதிக ஆர்வமும் அக்கறை யாருக்கு இருக்கும்? பெற்றவர்களை தவிர. இவைகளை நீங்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும். இதற்கு மாற்றமாக நடப்பவர்கள் மறுமையில் சந்திக்கும் விளைவை வல்ல அல்லாஹு ரபுல் ஆலமீன் தெல்ல தெளிவாக நமக்கு அறிவித்து தருகிறான். எப்படி? அவர்களின் யார் இப்படி பொடுபோக்காக நடந்து கண்டவர்களையும் பேச்சை கேட்டு அதன்படி நடந்தார்களோ அவர்களை பற்றி அல்லாஹு ரபுல் ஆலமீன் குறிப்பிடுகிறான். அவர்களின் முகங்கள் நரகில் புரட்டப்படும் நாளில் நாங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு இருக்க கூடாதா? அந்த அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டு இருக்க கூடாதா என்று கூறுவார்கள். மேலும் எங்கள் இறைவா, எங்கள் தலைவர்களுக்கும் எங்கள் பெரியார்களுக்கும் எங்களுடைய மத குருமார்களுக்கும் நாங்கள் கட்டுப்பட்டோம், அவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள் எனவும் கூறுவார்கள். எங்கள் இறைவா, மேலும் அவர்கள் கூறுவார்களாம், எங்கள் இறைவா, அவர்களுக்கு இருமடங்கு வேதனையை நீ அளிப்பாயாக, அவர்களை மிகப்பெரிய அளவுக்கு சபிப்பாயாக என்றும் கூறுவார்கள் என்று 33வது அத்தியாயம் 66, 67, 68 ஆகிய வசனங்களில் அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நேரம் ஒதுக்கி இந்த 33 அத்தியாயத்தில் 66, 67, 68 வசனங்களை தெளிவாக படித்து சீர்தூக்கி பாருங்க, சிந்திச்சு பாருங்க. தெளிவான அல்லாஹ்வுடைய முடிவை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். பெரியார்கள், இமாம்கள், நாதாக்கள் தங்களுடைய தங்கள்மார்கள் கூறுவதை கண்ணை மூடிக்கொண்டு அதற்குரிய சான்றுகள் உள்ளனவா என்று ஆராயாமல், சிந்தித்து பார்க்காமல், சீர்தூக்கி பார்க்காமல் யார் நம்பினார்களோ அவர்கள் மறுமையில் படும் பாட்டை இங்கே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் படம் பிடித்து காட்டுகிறார் தெல்ல தெளிவாக. பச்சிளம் குழந்தைக்கும் விளங்கும் அழகில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தெளிவாக சொல்லி காட்டுகிறார். இதை அறிந்து கொள்ளாம பொடுபோக்குத்தனமாக உங்களுடைய காலத்தை வீணடித்து விட்டீர்களே ஆனால் அல்லாஹ் தான் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். அப்படிப்பட்ட கொடுமையான சைத்தானுடைய விளைவுகள் அதிகரித்து அவனுடைய மாக வலையில சிக்கி தவிக்கக்கூடிய மக்களாக இன்றைய மக்கள் தவித்து கொண்டிருக்கிறார்கள். அங்கு சொல்றது கேட்கிறதா, இங்கே சொல்றது கேட்கிறதா, அதை போங்கடா வேலையை பார்த்துக்கிட்டு. இப்படியெல்லாம் என்னத்துக்கு இந்த மார்க்கத்தில் முதல் அடிப்படையாக சொல்லித்தரக்கூடியது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா தானே. இதுல ஏன் உங்களுக்கு தடுக்கும்? எப்படி இந்த தடுமாற்றம் ஏற்படுது? நம்ம சொன்னது ஒரு கலிமா, அல்லாஹ் ஒரு ரசூல். தெளிவாக இருக்கும்போது உங்களுக்கு இந்த தடுமாற்றம் ஏற்படுவதற்கான காரணம் என்ன? அவன் சொல்றது கேட்கறதா, இவன் சொல்றது கேட்கறதா, எதுக்கு இப்படி நீங்க தடுமாறுறீங்க? எவன் சொன்னாலும் கேளுங்க. அதுல அல்லாஹ் சொன்னதை ஆதாரத்தோடு எடுத்து சொல்கிறார்களா, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை ஆதாரப்பூர்வமாக எடுத்து சொல்கிறார்களா என்று பாருங்கள்.
சொன்னதை செவிதாழ்த்தி கேட்டுவிட்டு அதனுடைய ஆதாரம் இருக்கிறதா என்று நீங்கள் திருமறை குரானில் போய் பாருங்க. என்ன கஷ்டம் உங்களுக்கு? போன் வச்சுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு திருமறை குரானையும் ரொம்ப எளிமையாக அதனுடைய வசனங்களை பார்க்கலாமே. அரபி தேடி தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லையே. தமிழ் பவுண்டுகள் நிறையா இருக்குது, தேடலாமே. காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் கூட இல்லையே. குரானை எளிமையான வகையில் அழகாக தேடி எடுக்கக்கூடிய ஒரு நாளில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு எந்த காரணத்தை போய் சொல்லுவீங்க அல்லாஹ்கிட்ட? எப்படி தப்புவீங்க நீங்கள்? சிந்திச்சு பார்க்கணும். ஆக அவங்க சொல்லக்கூடிய ஆதாரத்தில் எந்த வசனத்தில், எந்த அத்தியாயத்தில் எந்த வசனம் என்று குறிப்பிட்டார்கள், எந்த நூலில் எந்த நம்பர் சொல்லியிருக்காங்க, போய் பாருங்க, தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஆக இவ்வளவு தெளிவான வழிகாட்டுதலுக்கு பிறகும் மதகுபுகள் என்றும் தரீக்காக்கள் என்றும் சமுதாயத்தை கூறு போட்டு பெரியவர்களின் காலடிகளில் வீழ்ந்து கிடக்க முஸ்லிம் சமுதாயம் துணிந்து விட்டது என்றால் இதற்கு காரணம் வணக்கம் என்றால் என்னவென்பது முழுமையாக அவர்களுக்கு விளக்கப்படாததுதான் காரணம். கடந்த 40-50 வருடங்களாக ஏகத்துவவாதிகள் தொண்டை கிளிய கத்துகிறார்கள், கேட்க அவர்கள் தயாராக இல்லை. ஏன்? சைத்தானின் மாய வலையில சிக்கிவிட்டார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு செவி புலன், பார்வை புலன், சிந்திக்கின்ற உள்ளம் அனைத்திலும் அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். அதிலிருந்து நீங்கள் சிந்தித்து வெளிவராவிட்டால் அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். இப்படியே நீங்கள் யாரும் மரணித்து விடக்கூடாது. அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை சரியாக புரிந்து கொண்டவர்களாக, அதன் அடிப்படையில் இந்த மார்க்கத்தை தெளிவாக நாம விளங்கி பின்பற்றாதவர்களாக இருந்துவிட்டால் மறுமையில் யாரும் யாரையும் காப்பாற்ற முடியாது என்பதை கவனத்தில் கொண்டு சிந்தித்து செயல்பட வேண்டும். வணக்க வழிபாடுகளாகட்டும், அரசியலாகட்டும், இல்லற நெறிகளாகட்டும், இன்னும் துறைகளாகட்டும், அனைத்துமே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் காட்டி தந்த வழியில்தான் நடந்து கொள்ள வேண்டும். இதை நிர்ணயிக்கின்ற உரிமையை அல்லாஹ் எவ்வாறு எவரது கையிலும் ஒப்படைக்கவில்லை என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். மதகுருமார்கள் கூறுவதை கண்ணை மூடிக்கொண்டு ஏற்பது போலவே மூதாதையரானாலும் பெற்றெடுத்த தாய் தந்தையரானாலும் சரி, அவர்கள் கூறுவது இறைவனது வழிகாட்டலுக்கு மாற்றமாக இருந்தால் அதை ஏற்பதும் அவர்களை வணங்கியதாகவே கருதப்படும் என்பது அதுதான் பொருள் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். தங்கள் முன்னோர்கள் கூறினார்கள் என்பதற்காக, அவர்கள் செய்தார்கள் என்பதற்காக, அவர்கள் கூறுவதெல்லாம் கண்ணை மூடிக்கொண்டு செயல்படுத்துபவர்களை பற்றி அல்லாஹு ரபுல் ஆலமீன் 9வது அத்தியாயம் 23வது வசனம், 2வது அத்தியாயம் 170வது வசனம், 5வது அத்தியாயம் 104வது வசனம், 7வது அத்தியாயம் 28வது வசனம், 10வது அத்தியாயம் 78வது வசனம், 21வது அத்தியாயம் 53வது வசனம், 26வது அத்தியாயம் 74வது வசனம், 31வது அத்தியாயம் 21வது வசனம், 43வது அத்தியாயம் 22வது வசனம், 43வது அத்தியாயம் 23வது வசனம், 58வது அத்தியாயம் 22வது வசனத்தில் இந்த அனைத்து வசனங்களிலும் அல்லாஹ் கடுமையாக தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறான். படித்து பாருங்கள். இதனுடைய ஆர்டிக்கலை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் பதிவு செய்கிறேன். என்ன டவுட் வருதோ அங்கே போய் ஆதாரத்தை எடுத்துக்கோங்க. பெற்றோர்கள் கூறுகிறார்கள் என்பதற்காக வேத திருமறை குர்ஆன் அல்லாஹ்வுடைய கூற்றின் ஆதாரம் இல்லாமல் அவர்களுக்கு கட்டுப்படுவதை 29வது அத்தியாயம் 8வது வசனம், 31வது அத்தியாயம் 15வது ஆகிய வசனங்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கண்டிக்கிறான். அதாவது பெற்றோர்கள் கூறுகிறார்கள் என்பதற்காக எந்தவித ஆதாரத்தையும் அல்லாமல் பின்பற்றினால் அது பயங்கரமான தவறு, கண்டனத்துக்குரிய செயல் என்பதை அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். அதுபோல பெரும்பான்மை மக்கள் ஒன்றை செய்கிறார்கள் என்பதற்காக ஊர்களில் என்ன நடக்குது, அல்லாஹ்வின் உதவியினால் இப்போ பல பாகங்களுக்கும் பல நாடுகளுக்கும் சேர்ந்து பிளப்பு நடத்தக்கூடிய நிலையில் நம்மளுடைய சமுதாயம் தள்ளப்பட்டிருக்கு. அதில் ஒரு நன்மையும் அடங்கியிருக்கு. ஏற்கனவே தங்களுடைய ஊரில் இந்த சுன்னத்து வல் ஜமாத் என்ற அறியாத மூடர்களாக இருக்கக்கூடிய அறிஞர்கள் சொல்லக்கூடிய கூற்றுகளை நம்மளுடைய பெற்றோர்கள் கேட்டு வழிகட்டு கொண்டிருக்கிறார்களே, அதன் அடிப்படையில் வளர்ந்து கொண்டிருந்த நாம் இப்போ வெளிநாடுகளுக்கு வந்ததின் காரணமாக பலருடைய பயான்களையும் கேட்டு விளக்கங்களையும் கேட்டு திருமறை குர்ஆனுக்கு நேரடியாக சென்று நம்ம ஆய்வு செய்யும் போது நமக்கு தெளிவு கிடைக்கிறது. அதன் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு நேர்வழி காட்டி நிறைய சகோதரர்கள் அதிலிருந்து வெளிவந்து விட்டார்கள். அப்படி ஒவ்வொருவரும் அப்படிப்பட்ட செயல்களை செய்வதற்கு முன் வர வேண்டும். மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதுபோல் பெரும்பான்மை மக்கள் அவற்றை செய்கிறார்கள் என்பதற்காக அவர்கள் கண்மூடி பின்பற்றுவதும் சட்டமேற்றும் அதிகாரத்தை அவர்கள் கையில் ஒப்படைத்து விடுவதும் அவர்களை வணங்கியதாகவே கருதப்படும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 6வது அத்தியாயம் 116வது வசனத்தில் பெரும்பான்மைக்கு வழிபடுவதை அல்லாஹ் மறுத்துரைக்கின்றான். ஆக எந்த விஷயத்திலும் சட்டமியற்றும் அதிகாரம் எவரிடமாவது இருப்பதாக நம்புவதும் அதை செயல்படுத்துவதும் உன்னையே வணங்குகிறோம் என்ற உறுதிமொழிக்கு மாற்றமானதாகும் என்பதை நாம் விளங்கி செயல்படக்கூடிய மக்களாக அதனுடைய விளக்கத்தை முழுமையாக உங்களுக்கும் எனக்கும் வழங்கிய அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை என்றும் எனக்கு வழங்கி உங்களுடைய கருத்துகளையும் கமெண்டில் பதிவு செய்யுங்க. நன்றி.